வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஆகஸ்ட் 29 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது எங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா வட உள்பகுதிகளில் ஆங்காங்கே லேசான மழை இருக்கு. நல்ல ஒரு கனமழை பொழிவுன்னா நாடெங்கும் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச கடலோரத்தில் கனமழை பொழிந்து வருகிறது. தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, இமயமலை ஒட்டிய டெல்லிக்கு வடக்கே உள்ள எல்லா பகுதியுமே, அதாவது உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசத்தின் மலைப்பகுதிகள், அப்படியே பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, காஷ்மீர் எல்லாமே நிறைய மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. குறிப்பா உத்தரகாண்டில் இப்பொழுது நிறைய மழை, இடிமழை பொழிந்து வருகிறது. மணாலி எல்லாம் கனமழை. இப்போ இன்றைக்கு வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் வழியாக பயணிக்கக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று கர்நாடகாவிலே மழைப்பொழிவை, அதாவது காற்றை குவித்து வருகிறது. மங்களூருக்கும் கோவாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் அதிகமான மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது, பொழிய போகிறது இன்றைக்கும். கேரளாவில் பொழிகிற மழை கொஞ்சம் தீவிரம் குறையும், நேற்றை விட இன்னைக்கு தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஆனால் மழை தொடரும். 30ஆம் தேதி வரை மழை தொடரும், நாளைக்கு வரைக்கும். அதுக்கப்புறமா இருக்கும், பெருசாக இருக்காது, 2-3 சென்டிமீட்டர் இருந்துகிட்டே இருக்கும். மங்களூருக்கும் மும்பைக்கும் இடையில தான் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. மேலும் இந்த நிகழ்வு ஒடிசா கடந்த நிகழ்வு தற்பொழுது நாக்பூருக்கும் ஹைதராபாத்துக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு, அதாவது கண்டிப்பாக நாக்பூரை ஒட்டி பயணிக்குது மையமாக வச்சு. இதனால இருகாற்று இணைவு மகாராஷ்டிராவின் நாசிக், ஒடிசாவோட, சரி மன்னிக்கவும், குஜராத்தோட சூரத் போன்ற பகுதிகளுக்கு இந்தோர், போபால், உதய்பூர், ஜெய்ப்பூர், ஜோத்பூர், இந்த பாகிஸ்தான் எல்லையோரம் தொடங்கி இருகாற்று இணைவு, அதாவது வட மேற்கு பகுதி நிகழ்வோட வடக்கு, வடமேற்கு, மேற்கு பகுதியில, மேற்கு வடமேற்கு பகுதியில் அதிக காற்றை குவிக்கிறது. இதனால டெல்லி உட்பட இன்றைக்கு கனமழை காத்திருக்கு. டெல்லி உட்பட சரியா சொல்ல போனால் ஹைதராபாத்தில இருந்து இமயமலை வரைக்கும் அனைத்து உள் மாநிலங்கள், ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம், அதுல அதிகமா மங்களூருக்கும் மும்பைக்கும் இடையில. வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதுமே மழை தான். இமயமலை ஒட்டிய பகுதி எல்லாமே மழை தான். அருணாச்சல பிரதேசம் தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் நிறைய மழை பொழிவு இருக்கு, இருந்துட்டே இருக்கும். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு போனுச்சுன்னா அதை சுத்தி தான் மழை இருக்கும். இப்ப பாருங்க, நிகழ்வு ஒரு இடம் இருக்கு, எங்கெங்க இருந்தோ காற்று வருது, எங்கெங்க இருந்தோ இரு காற்று இணைவு ஏற்படுது, நிறைய இடங்கள்ல மழை. முதல்ல நிகழ்வு ஒண்ணு போகுதா, ஒடிசாவில இருந்து டெல்லிக்கு போகுதா, அதை ஒட்டித்தான் மழை இருக்கும். நிகழ்வு ஒரு புறம் இருக்கு, மழை ஒரு புறம் பெய்யுது. ஆக அங்கிருந்து காற்றை ஈர்க்கும் பொழுது இரு காற்று இணைவு பல்வேறு இடங்கள்ல ஏற்பட்டு மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. அதன் அடிப்படையில நிகழ்வு பாகிஸ்தான் எல்லையோரத்தை நோக்கி மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்துல அப்படியே ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகர்ந்தாலும் வடகிழக்கு மாநில பகுதிக்கு அடுத்து ஒரு நிகழ்வு வரப்போகுது. வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு வந்து வங்கக்கடலை இறங்க போகுது. 5ஆம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்து 3 நிகழ்வு இருக்கு இன்னும். இது இல்லாம இதோட சேர்த்த 4, 1ஆம் தேதி 1, 3ஆம் தேதி 1, 5ஆம் தேதி 1 என்ற நிகழ்வுகள் இருக்கு. எல்லாமே வடக்கு வங்கக்கடல் வழியாக பாகிஸ்தான் எல்லையோரம் போகுது. கொஞ்சம் கொஞ்சமா அது குஜராத் கரையோரத்துக்கு வந்து ஆரம்பிச்சிடும். அப்புறம் மகாராஷ்டிரா கரையோரத்துக்கு வந்துடும் அடுத்தடுத்த நிகழ்வு. அது அங்கிருந்து பின்வாங்க தொடங்கும். இருந்தாலும் பின்வாங்கக்கூடிய நேரத்துல வலுத்த மழை இருக்கும்னு சொன்னோம். அதே போலதான் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்துல பின்வாங்கக்கூடிய நேரத்துல வலுத்த மழை இருக்குன்னு சொல்றேன். காற்று குவிதல் பின்வாங்கக்கூடிய இடத்துல இருக்கும். அதனாலதான் தென்மேற்கு பருவமழை இறுதி கட்ட நிறைவடையும் பொழுது நிறைய மழைப்பொழிவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையில நிகழ்வானது வடகிழக்கு மாநில பகுதிகளில் அடுத்தடுத்து நுழைந்து ஒடிசா, மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் மற்றும் ஒடிசா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா என்று பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும், இமயமலை வரைக்கும், வடக்கே தெற்கே தெலுங்கானா வரைக்கும் இப்பொழுதைக்கு மழை இருந்தாலும், தெலுங்கானாவின் வடக்கு பகுதி வரைக்கும் மழை இருந்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒட்டுமொத்த தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவிற்கு தான் அதிக மழைப்பொழிவை தரும். எப்போ? செப்டம்பர் 15 தேதி, 10 தேதிக்கு மேலே. இப்பொழுதைக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள், நாளைக்கும் இமயமலை ஒட்டிய பகுதி, பாகிஸ்தான் எல்லையோர பகுதி, அனைத்து மாநிலங்கள், அதுக்கு ஒரு முடிவே இல்லை. தினமும் மழை தான். இமயமலை ஒட்டிய பகுதி வட மாநிலங்களில் நிறைய மழை. அடுத்தடுத்த நிகழ்வு வடக்கு ஒடிசா, வடக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, அப்படியே கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கடலோர கர்நாடகா தொடங்கி ஒட்டுமொத்த வட மாநிலங்கள்ல மழை தான். அடுத்தடுத்த நிகழ்வுகளால் நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது. அதே போல தென்மேற்கு பருவமழை பொதுவாக செப்டம்பர் 15 தேதியிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து பின்வாங்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை, பின்வாங்க தொடங்கினோம். ஆனால் மெல்ல பின்வாங்கும், மெல்ல மெல்ல பின்வாங்கி தென் மாநிலங்கள்ல பின்வாங்காது. அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள் வரைக்கும் பின்வாங்காது. அப்படியே அது வடகிழக்கு பருவமழையா மாறிடும் அப்படியே. ஆக அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி 16ஆம் தேதி வரைக்கும் கூட தென்மேற்கு பருவமழை தொடரும். ஆனால் புள்ளி விவரம் செப்டம்பர் 30ஓட நிறைவடைந்துடும். அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்களில் தொடரும். அக்டோபர் முற்பகுதி, செப்டம்பர் பிற்பகுதியில தான் தென் மாநிலங்களுக்கு வலுத்த மழைப்பொழிவு இருக்குன்னு திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப வரப்போற நிகழ்வு ஏற்கனவே ஒடிசாவில் கடந்த பொழுது பாகிஸ்தான் எல்லையோர காஷ்மீர்ல, இப்பொழுது பாகிஸ்தான்ல இருக்கிற நிகழ்வு போல வலுவா இருக்காது. இருந்தாலும் சமவெளி வழியாக நகரம் என்பதனால இமயமலை ஒட்டி அமர்ந்துருச்சு. முதல்ல போய் நிகழ்வு பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷரு பாகிஸ்தான் எல்லையோரத்துல காஷ்மீர்ல இருந்ததுனால தான் அதிக மழை. ஆனா அந்த மாதிரியான நிகழ்வு இப்பொழுதுக்கு இல்லை. ஆனால் குஜராத்துக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. குஜராத் வரக்கூடிய 5ஆம் தேதி 3, 4, 5, 6, 7 குஜராத்துக்கு பாதிக்கும் மழை தெரியுது, மேகவெடிப்பு மழையே தெரியுது குஜராத்துக்கு. குஜராத்துக்கு செப்டம்பர் முதல் வாரம் பாருங்க. இப்ப நம்ம சொல்லிட்டே இருக்கோம், யாருமே சொல்லல, இப்படி இதை கணிக்கவே முடியாது மேகவெடிப்பு மழையை. மேகவெடிப்பு மழை குஜராத்துக்கு இருக்கு. அடுத்தது 4, 5, 6 3, 4, 5, 6, 7 தேதிகள்ல இருக்கு. அது இந்த நிகழ்வுகள் இருகாற்று இணைவை, வெப்ப குளிர்காற்று இணைவை எங்கே அதிகம் ஏற்படுத்துகிறதோ குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை அங்கே கொடுக்கும். நிச்சயம் நிறைய மழைப்பொழிவிற்கு இப்பொழுது வட மாநிலங்கள், அடுத்த தென் மாநிலங்களின் வடக்கு பகுதி, வடகிழக்கு பருவமழை வந்தால் தமிழ்நாட்டை குறிவைக்கும் என்பதில் மாற்றமில்லை. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.